மாமிசம் சாப்பிட்டா வந்து நீங்கள் வந்து ஆடு மாடு இதெல்லாம் சாப்பிடும், அதோட மாமிசத்தை சாப்பிடும்போது அதோட சாபத்தை சாபம்லாம் நம்ம வந்து நமக்கு தான் வந்து சேரும். அது சாப்பிட்றவங்களுக்கு தான் வந்து சேரும். அதோட சாபம் நம்மளை என்ன செய்ய போகுது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு ஏன்னா அது வந்து நமது உணவு கிடையாது. நமது உணவு இப்போ சிங்கம் கூட தான் வருது, சிறுத்தை சிறுத்தை சிங்கம் சிறுத்தை புலிகள்லாம் கூட ஆடு மாடுகளை வேட்டையாடி சாப்பிட்லாம். ஆனால் அது அதோட உணவு. ஆனால் நமக்கு அது வந்து உணவு கிடையாது. நாமெல்லாம் தாவர உண்ணிகள். அப்படி இருக்கும்போது நாம் அந்த மாமிசத்தை சாப்பிட்றோம், ஆடு மாடு கோழி இறைச்சி இதெல்லாம் சாப்பிடும்போது அதோட சாபமும் நம்மளுக்கு வந்து சேரும். அதனால் வந்து கண்டிப்பாக சாபங்கிறது வந்து இப்போ நாம் மனுஷங்களுக்கு ஒரு தீங்கு செய்கிறோம் அப்படின்னா அவங்களோட சாபம் நம்மளை என்ன செய்யும்னு நீங்கள் சொல்ல முடியுமா? அவங்களுடைய வயித்தெரிச்சல் வந்து மனுஷங்களுக்கு நம்ம தீங்கு செய்கிறோம், நம்மளை போல் இருக்கிற மற்றவங்களுக்கு நம்ம தீங்கு செய்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய சாபம் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு ஆட்டம் போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் வந்து ஆடு மாடு தானே கேட்குறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அதோட சாபம் இருக்குது பாருங்கள். அதோட சாபத்தினால தான் நம்ம இவ்வளோ நோய்களுக்கே காரணம். இது எல்லாமே சாபங்கள். இந்த சாபந்தான் வந்து நோய்களாகவும் மாறி இருக்கிறது. இந்த மாதிரி இறைச்சியெல்லாம் சாப்பிட்றது, ஆடு மாடு கோழி இதெல்லாம் நீங்கள் வந்து மா தாராளமாக சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. உங்களுக்கு சுயநலம், உங்கள் சுவை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிர்கள் படுற பா சத்துன்னு வேறு, அது நல்லா உடம்புக்கு சத்து, கொஞ்சம் கூட பரிதா கருணை ஈவு இரக்கம் எதுவுமே இல்லாமல் அந்த அந்த உயிரினங்களெல்லாம் வந்து கொடூரமாக கொலை செய்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் போகுது. அதோட சாபங்கள் உங்களுக்கு வந்துடுது. அது வந்து நீங்கள் மனுஷங்களாக இருந்தால் என்ன என்ன நினைப்பீங்க? உங்களை வந்து வேட்டையாடும் போது என்ன நினைப்பீங்க? பிற உயிரினங்கள் வேட்டையாடும் போது என்ன நினைப்பீங்க? ஒரு சிங்கமோ சிறுத்தையோ உங்களை வேட்டையாடும் போது, உங்களுடைய பிள்ளைகளை வேட்டையாடும் போது, உங்கள் உறவினர்களை வேட்டையாடும் போது அது சாப்பிடுது, அதை அதை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல, அது வருது வேட்டையாடிட்டு போகுது அப்படின்னா அப்போ நமக்கு எவ்வளோ கோபம் இருக்கும், எவ்வளோ இயலாமை இருக்கும், அப்போ எவ்வளோ ஒரு சாபம் விடுவோமா வேண்டாமா? அதே தான். அப்போ அந்த ஆடு மாடுகளை சாப்பிட்றதுனால அதோட சாபத்தையும் சேர்த்து தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. ஆடு மாடு இறைச்சி இதெல்லாம் சாப்பிடும்போது, மீன்களோட இறைச்சி அதெல்லாம் மீனை சாப்பிடும்போது அதோட சாபத்தையும் சேர்த்து தான் நீங்கள் சாப்பிட்டுட்ருக்கீங்க. நீங்கள் சமைப்பது மாமிசம் அல்ல, சாபத்தை தான் சாபத்தை தான் சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். மீன் நீங்கள் சமைச்சு சாப்பிட்றது மீன் அல்ல, சாபங்களை சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். முட்டையை சாப்பிட்றீங்க அப்படின்னா சாபத்தை சாபத்தை தான் அவிச்சு சாப்பிட்டுட்ருக்கீங்க. அந்த சா சாபத்தை சாப்பிட்டா என்னாகும்? அதோடு அது வந்து நோயாக தான் மாறும், நோய்களாகத்தான் மாறும். அதனால் வந்து சாபங்கள் சாபங்களை தவிர்த்து ஒரு மனசாட்சியோட இயற்கை விதிமுறையை பின்பற்றி நமக்கான உணவுகளை நம்ம சாப்பிடுவோம். இயற்கை நமக்கு அனுமதித்த உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்வோம்.